இந்த உலகத்துல சில பேர் கஷ்டப்பட்டும் மேல வர முடியாது. சில பேர் அமைதியா இருந்தே ஜெயிச்சிடுவாங்க. இதுக்கு காரணம் அதிர்ஷ்டம் இல்ல, புத்தி. ரெண்டாயிரத்து ஐநூறு வருடங்களுக்கு முன்னாடியே ஒரு மனிதன் இந்த உலகத்துக்கே வாழ்க்கை பாடம் சொல்லி போனார். அவர்தான் சாணக்கியர். அவர் சொன்ன ஐந்து விதிகள் இன்னைக்கும் ஃபாலோ பண்ணினா பணம், மரியாதை, வெற்றி எல்லாமே உங்களை தேடி வரும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரை பாருங்க. ஏன்னா ஒரே ஒரு ரூல் கூட உங்க வாழ்க்கையை முழுசா மாற்றக்கூடிய சக்தி கொண்டது. ரூல் ஒன்று, அதிகமாக பேசுபவன் தன்னை தானே அழிக்கிறான். ஒரு முறை சாணக்கியர் தன் மாணவர்களிடம் கேட்டார், இந்த அறையில யார் புத்திசாலி? ஒரு மாணவன் உடனே எழுந்து தன்னை புகழ ஆரம்பிச்சான். சாணக்கியர் அமைதியா கேட்டாரு. அவனை நிறுத்தி ஒரு குவளையில் தண்ணீர் ஊற்றினார். நிறைந்த பிறகும் ஊற்றினார். தண்ணீர் வெளியே சிந்தியது. அப்போ சாணக்கியர் சொன்னார், நிறைந்த பாத்திரம் சத்தம் போடாது, காலியானதுதான் சத்தம் போடும். அதிகம் பேசினா ரகசியம் போயிடும், மரியாதை குறையும், உங்களை எளிதா பயன்படுத்துவாங்க. சாணக்கியர், மௌனம் பலவீனம் இல்லை, அது பாதுகாப்பு. ஆபீஸ்ல அதிகம் பேசுபவனை யாரும் மண்ணு நம்பிக்கை பண்ண மாட்டாங்க. ஃபேமிலியில அதிகம் பேசினா சண்டை, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாத்தையும் சொன்னா துரோகம். குறைவா பேசு, ஆழமா யோசி, அமைதியா ஜெயி. ரூல் டூ, எல்லாரையும் நம்பலாம், ஆனால் கண் மூடாதே. ஒரு அரசன் அனைவரையும் நம்பினான். அவனுடைய மிக நெருக்கமான அமைச்சரே ஒரு நாள் துரோகம் செய்தார். அரசு போச்சு, அரசனும் போனான். அப்போ சாணக்கியர் சொன்ன வார்த்தை, உன் பலவீனத்தை தெரிந்தவன் ஒரு நாள் உன் எதிரி ஆகுவான். நம்பிக்கை என்பது மனித குணம், குருட்டு நம்பிக்கை என்பது முட்டாள்தனம். சாணக்கியர், அனைவருக்கும் மரியாதை கொடு, ஆனா எல்லாருக்கும் உன் கதவை திறக்காது. ஜோப்ல கோவர்க்கர், பிசினஸ் பார்ட்னர், மணி சம்மதப்பட்ட எல்லாத்தையும் எல்லாருக்கும் சொல்லாதீங்க. ரூல் மூன்று, சோம்பேறித்தனம் வாழ்க்கை அழிவு. ஒரு இளைஞன் எந்த வேலையாக இருந்தாலும் நாளை பண்ணலாம்னு தள்ளி வைப்பான். வாழ்க்கையை முடிச்சான். வயசான பிறகு அவன் சொன்ன ஒரே வார்த்தை, அப்போ தொடங்கி இருந்தா என் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்று. சாணக்கியர் சொன்னது, நாளை என்ற வார்த்தை ஏழைகளின் ஆறுதல். கனவு மட்டும் போதாது, உழைப்பு இல்லாத புத்தி வீண். வெற்றி உழைப்பை தேடும், சோம்பேறியை அல்ல. மொபைல் அதிகமாக பயன்படுத்துவது, தேவையில்லா தூக்கம், இவையெல்லாம் உங்கள் எதிர்காலத்தை மெதுவா கொல்லும். ரூல் நான்கு, கோபத்தில் எடுத்த முடிவு அழிவை தரும். ஒரு மனிதன் கோபத்தில் தன் மனைவியை காயப்படுத்தும் வார்த்தை சொன்னான். அந்த வார்த்தை ஒரு ஆயுதம் போல உறவு உடைந்தது. சாணக்கியர், கோபம் உன்னை பேச வைக்கும், ஆனால் வாழ்க்கையை உடைக்கும். கோபத்தில் பேசினா உறவு போகும், கோபத்தில் முடிவு எடுத்தா வாழ்க்கை போகும். ஒரு நிமிடம் அமைதி ஆயிரம் பிரச்சனையை தடுக்கிறது.
ரூல் ஐந்து, நேரத்தை வீணாக்குபவன் வாழ்க்கையை இழக்கிறான். ஒரு இளைஞன் சாணக்கியரை கேட்டான், வாழ்க்கையில் வெற்றி பெற என்ன வேண்டும்? சாணக்கியர் பதில், நேரத்தின் மதிப்பை அறிந்தவன் ஏற்கனவே ஜெயித்தவன். பணம் திரும்ப வரும், மனிதன் திரும்ப வரலாம், நேரம் ஒருபோதும் இல்லை. இன்னைக்கு நீ டைம் வேஸ்ட் பண்ற, நாளை வாழ்க்கை உன்னை வேஸ்ட் பண்ணும். சாணக்கியர் சொன்ன ஐந்து விதிகள் புத்தகத்துக்காக இல்லை, வாழ்க்கைக்காக. அதிகம் பேசாதே, கண்மூடி நம்பாதே, சோம்பேறி ஆகாதே, கோபத்தில் முடிவு எடுக்காதே, நேரத்தை வீணாக்காதே. இன்னைக்கு நீ மாறினா நாளை உலகம் உன்னை மதிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யோசிக்க வச்சிருந்ததா? ஒரே ஒருவரின் வாழ்க்கையாவது மாத்தினா அதுதான் இந்த வீடியோவின் வெற்றி. இந்த உலகம் உங்களிடம் கேட்கும் முதல் விஷயம் அழகு இல்லை, பணம் இல்லை, பேச்சு இல்லை, அறிவு, முடிவு, ஒழுக்கம். அதனாலதான் சாணக்கியர் சொன்னாரு, வாழ்க்கை உன்னை சோதிக்கும், ஆனால் நீ எடுத்த ஒரு முடிவே உன்னை அரசனாகவும் அல்லது அடிமையாகவும் மாற்றும். நாம் பல நேரங்களில் தோல்வியை பார்த்து பயப்படுகிறோம். ஆனா சாணக்கியர் சொல்லிய ஒரு உண்மை என்ன தெரியுமா? தோல்வி உன்னை உடைக்க வரவில்லை, உன்னை உருவாக்கத்தான் வந்தது. இன்றைக்கு உன் வாழ்க்கை எவ்வளவு குழப்பமாக இருந்தாலும், கடன் இருந்தாலும், அவமானம் இருந்தாலும், யாரும் நம்பாத நிலை இருந்தாலும், ஒரு முடிவு மட்டும் எடுத்தால் போதும். இனி சோம்பல் இல்லை, இனி தேவையில்லாத நம்பிக்கை இல்லை, இனி பிறரை நம்பி வாழ்க்கை இல்லை. உன்னை நம்பும் நாள்தான் உன் வாழ்க்கை திரும்பும் நாள். சாணக்கியர் சொன்னார், நேரம் காத்திருக்காது, அதனால் நீயும் காத்திருக்காதே. இன்றே ஆரம்பி. சிறிய மாற்றம், சிறிய ஒழுக்கம், சிறிய முயற்சி, இதுவே நாளை பெரிய வெற்றியாக மாறும். இந்த வீடியோ உங்களை ஒரு நிமிஷம் யோசிக்க வைத்திருந்தால் அதுதான் சாணக்கியரின் வெற்றி. அதுதான் இந்த வீடியோவின் நோக்கம். நாளை அல்ல, அடுத்த வாரம் அல்ல, இப்போதே உன் வாழ்க்கையை மாற்றும் முடிவை எடு. சாணக்கியரின் அறிவுரை கேட்பவர்களுக்கு அல்ல, நடப்பவர்களுக்கு தான் வாழ்க்கையை மாற்றும். உங்கள் வாழ்க்கை மாறும் நாள் இன்றே தொடங்கட்டும். இந்த உலகத்தில் அதிர்ஷ்டம் யாரையும் உயர்த்தவில்லை, அறிவுதான் உயர்த்தியது. சாணக்கியர் சொன்னாரு, எல்லோரும் வாய்ப்பை தேடுவார்கள், புத்திசாலி வாய்ப்பை உருவாக்குவான். இன்றைக்கு உனக்கு பணம் இல்லாம இருக்கலாம், ஆதரவு இல்லாம இருக்கலாம், நம்பிக்கை இல்லாம இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் உன்னிடம் இருக்கணும், தெளிவான சிந்தனை. ஒரு நாள் அல்ல, ஒரே ஒரு முடிவு போதும் உன் வாழ்க்கையின் திசையை மாற்ற. நேரம் உனக்காக நிற்காது, நீதான் நேரத்தோடு நடக்கணும். சாணக்கியரின் அறிவுரை சொல்லும் கதையல்ல, வாழ்ந்து காட்டும் பாதை. இந்த வீடியோ முடிவில் நீ யோசிக்க ஆரம்பிச்சிருந்தா உன் வாழ்க்கை இப்போதே மாற ஆரம்பிச்சிருச்சு. அறிவு ஆயுதமா மாறட்டும், வாழ்க்கை வெற்றியா மாறட்டும். கேள், இந்த உலகம் உனக்காக தயவு காட்டப் போவதில்லை. அழுது கெஞ்சினால் யாரும் காப்பாற்ற மாட்டார்கள். காத்திருந்தால் நேரம் காத்திருக்காது. சாணக்கியர் சொன்னார், பலவீனம் பாதுகாப்பு அல்ல, அது அழிவின் ஆரம்பம். இன்றைக்கு நீ யாராக இருந்தாலும் பரவாயில்லை. தோல்வியாளனா, கடன்பட்டவனா, அவமானம் சுமந்தவனா, ஆனா இனி அப்படியே இருக்கக்கூடாது. ஒரு முடிவு எடு. இனி சோம்பல் இல்லை, இனி பயமில்லை, இனி பிறரை நம்பி வாழ்க்கை இல்லை. உன் எதிரி வெளியே இல்லை, உன் சோம்பல்தான். சாணக்கியரின் அறிவுரை கேட்கிறவர்களுக்கு அல்ல, எழுந்து செய்பவர்களுக்கு. இன்றே ஆரம்பி, இப்போதே மாறு. அடிமையா வாழ்றியா அல்லது அரசனா மாட்டியா? முடிவு இப்போ உன் கையில். சாணக்கியர் நமக்கு சொல்லிக் கொடுத்தது ஒன்றுதான். அதிர்ஷ்டத்தை நம்பாதே, அரசாட்சியையும் நம்பாதே, உன் புத்தியை நம்பு. ஏமாற்றம் வந்தால் அழ வேண்டாம், அது உன்னை புத்திசாலியாக மாற்ற வந்த பாடம். நண்பன் கூட தேவையில்லாத நேரத்தில் விலகலாம், ஆனால் உன் அறிவு உன்னை ஒரு நாளும் கைவிடாது. இன்று அமைதியாக சிந்தித்தால் நாளை உலகமே உன் காலடியில் வரும். நினைவில் வை, பலவீனம் உடலில் இல்லை, தீர்மானம் எடுக்காத மனசில்தான். சாணக்கியர் சொல்கிறார், அறிவு உள்ளவன் ஒரு நாளும் தோற்க மாட்டான், அவனுக்கு தாமதம் மட்டும்தான். இன்று சிந்தி, இன்றே தீர்மானம் எடு. உன் வாழ்க்கையை நீயே ஆளு. சாணக்கியர் நமக்கு சொல்லிக் கொடுத்தது ஒன்றுதான். அதிர்ஷ்டத்தை நம்பாதே, அரசாட்சியையும் நம்பாதே, உன் புத்தியை நம்பு. ஏமாற்றம் வந்தால் அழ வேண்டாம், அது உன்னை புத்திசாலியாக மாற்ற வந்த பாடம். நண்பன் கூட தேவையில்லாத நேரத்தில் விலகலாம், ஆனால் உன் அறிவு உன்னை ஒரு நாளும் கைவிடாது. இன்று அமைதியாக சிந்தித்தால் நாளை உலகமே உன் காலடியில் வரும். நினைவில் வை, பலவீனம் உடலில் இல்லை, தீர்மானம் எடுக்காத மனசில்தான். சாணக்கியர் சொல்கிறார், அறிவு உள்ளவன் ஒரு நாளும் தோற்க மாட்டான், அவனுக்கு தாமதம் மட்டும்தான். இன்று சிந்தி, இன்றே தீர்மானம் எடு. உன் வாழ்க்கையை நீயே ஆளு.